சின்ன இட நீயும் தொட்டு சீண்டுவதில் நானோ விட்டு, நான் ஒரு கிறக்கத்துல கதை படிக்கிற நேரம். சித்திரம் போல் நீயும் மின்ன சில்மிசமும் நானும் பண்ண, ஆனந்த குளத்தினிலே அலையடிக்கிற காலம். உன்னை எண்ணி ஏங்கி இருந்தேன், உன்னிடத்தில் என்ன இழந்தேன், கண்ணிரண்டும் பூத்து கிடந்தே, கட்டில் வர காத்து கிடந்தே, வாலிபம் தவம் இருந்து வேலை வந்ததையா. இள மனசு இனி உனத்தான் விடுமோ? nadusamathula samanthipoo ஆள அசத்துது, ஏன் நெஞ்ச உசுப்புது. நல்ல ராத்திரியில் பூத்திரிதான் பார்த்து ரசிக்குது, கட்டில் பாடம் ருசிக்குது. மீனாட்சி பல்வருச அது தாண்டி சீர்வருச, பொண்டாட்டி முத்து மோகம் அது தாண்டி சொத்து சோகம். உன்னோடு உறவாட நான் ஜென்மம் எடுத்தேன், துணி போட்டு மறைக்காம நான் எல்லாம் கொடுத்தேன். பொண்டாட்டி கட்டுக்கோப்பாய் இருப்பதனாலே நரம்பு துடிக்குது நரைச்ச பின்னாலே. தங்கம் என்றும் தங்கம் தானே, மீச நரைச்சாலும் சிங்கம்தானே. moonumozham மல்லிகைப்பூ. முன்கதவை தாழ்பா போட மல்லிகைப்பூ வாசம் கூட, மாப்பிள்ளை மனசுக்குள்ள மட திறந்தது ஆசை. அங்க இங்க கிள்ள கிள்ள ஆசையில துள்ள துள்ள, வீட்டுக்கு வெளியில் செல்லும் வளை குலுங்கிடும் ஓசை. என்ன செய்ய வேகம் வருது, உன்னை அல்ல மோகம் வருது. வஞ்சி பொண்ணு வாழ குருத்து வித்தைகளை கட்டுப்படுத்து, போதைய கிளப்புதடி பூவே ஓவனப்பு. விரல் நுனிதான் உடல் முழுதும் படுமோ. காதலுக்கு சாதி இல்ல பேதமில்ல, சேத்துக்குள்ள பூத்துங்கோட தாமரைக்கு சேறு இல்ல. நீ ஒசரம் மிக ஒசரம் நான் எட்டி தொடவா, அடிக்கொடியே இளங்கொடியே நான் மடிமேல் விழவா. சோழ காட்டுக்குள்ள சோகம் கண்டதால காலங்கண்ணு குட்டி தூக்குது வாழ. மாமனுக்கு தாங்கவில்லை, ஆஹா இனி மாறாப்புக்கு வேலை இல்லை. moonumozham மல்லிகைப்பூ.
உன்னை முட்டை கண்ணால் பார்க்குறதோ. நல்ல சாமந்திப்பூ ஆள அசத்துது, ஏன் நெஞ்ச உசுப்புது. நல்ல ராத்திரியில் பூத்திரிதான் பார்த்து ரசிக்குது, கட்டில் பாடம் ருசிக்குது. இந்த மாலை மயக்கந்தான் அதிகால வரைக்கும் தான், அன்பு கூட்டல் கணக்கு தான் சொல்லி காட்டு எனக்கு தான். முதன் முதலா விதவிதமா சுகமோ nadusamathula samanthipoo ஆள அசத்துது, ஏன் நெஞ்ச உசுப்புது. என்ன முட்டை கண்ணால் பாக்குதடி, முட்டைக்கண்ணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குதடி. moonumozham மல்லிகைப்பூ என்ன முட்டை கண்ணால் பாக்குதடி, முட்டைக்கண்ணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குதடி. நான் காவலுக்கு மட்டுமில்லடி, உன் கட்டிலுக்கும் கெட்டிக்காரண்டி. நான் சொடக்கெடுக்க சொல்லித்தாரண்டி, நீ கிட்ட வாடி. moonumozham மல்லிகைப்பூ என்ன முட்டை கண்ணால் பாக்குதடி, முட்டை கண்ணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குதடி. மீ.